Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் டெய்லியும் வரக்கூடிய எக்கச்சக்கமான ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இணையதளத்தினுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன், போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் மாநகர் அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோயில் சார்பாக இயங்கி வரும் காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நம்பர் 768 பூந்தமல்லி நெடுஞ்சாலை கீழ்ப்பாக்கம் சென்னை 10 ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 20/8/2024. என்னென்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஜி அசிஸ்டன்ட் இங்கிலீஷு 1, குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்ஏ இங்கிலீஷ் பிஎட் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பிஜி அசிஸ்டன்ட் 3 years preferably. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பிஜி அக்கௌண்டன்சி ஒரு போஸ்ட்டு. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்காம் அக்கௌண்ட்டு பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 years வந்து கொடுத்துருக்காங்க. லைப்ரரியன் ஒரு போஸ்ட்டு. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரியில் பார்த்தீங்கன்னா லைப்ரரி சயின்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். 2 years பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி செயல் அலுவலர் அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோயில், காஞ்சிபுரம் நகர் மற்றும் மாவட்டம் 631501 என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.